Sir வணக்கம் சார். மேடம் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வந்து இந்த PACL India limited நிறுவனத்தில் கிட்டத்தட்ட 10 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு கீழே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000 பேர் ஜூனியர் இருக்காங்க. எனக்கு 500 கஸ்டமர் இருக்காங்க. இந்தியா முழுக்க இந்த கம்பெனி இயங்க வந்த நிறுவனம். இன்றைக்கி இந்த கம்பெனியை லாக் பண்ணி 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. நாம் இந்த பணத்தை கொடுக்க சொல்லி 10 வருஷம் போராடிட்டு இருக்கோம். இது சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2/2/2016 தீர்ப்பு ஆயிடுச்சு, பணத்தை செட்டில்மெண்ட் பண்ண சொல்லி. இது இன்னும் வந்து காலதாமதப்படுத்திட்டு இருக்காங்க. இதை விரைவுபடுத்த சொல்லி பல கட்ட போராட்டங்கள் இந்த 10 வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். வரக்கூடிய 20ஆம் தேதி சென்னையில் எக்மாரில் விவசாய முன்னேற்ற கழக தலைமையில் அவங்க செல்ல ராசாமணி சார் தலைமையில் பாலசுப்ரமணியம் சார் முன்னிலையில் PACL பண மீட்பு போராட்ட குழு செயற்குழு உறுப்பினர், செயற்குழு மாநில செயலாளர் ரவிச்சந்திரன் சார் தலைமையிலும், திருப்பூர் சேர்ந்த ரவிச்சந்திரன் சார் தலைமையிலும் உட்காருங்க சார். இது சம்பந்தமாக அதாவது PACL ஏழை எளிய மக்கள் பணத்தை மீட்டு கொடுப்பதற்காக 20ஆம் தேதி சென்னையில் உண்ணாவிரதம் நடக்குது சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்ம கலந்துக்கணும். பணம் போட்டவங்க, முதலீட்டாளர்கள் சார், ஏஜென்ட்டு எல்லாருமே நம்ம கலந்துக்கணும். நம்ம கலந்துக்கிட்டால் மட்டும்தான் இதில் வந்து நம்ம வெற்றி அடைய முடியும். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டில் தீர்ப்பு ஆயிடுச்சு. இந்த பணத்தை வாங்குறதுக்கு நாம நம்மளுடைய பணத்தை வாங்குறதுக்கு நீங்கள் எல்லாரும் வரணும். இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் குறைஞ்சது ஒரு 5 பஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கு. எல்லாருமே வரலாம். இங்கே சென்னையில் இருக்கிறவங்க உங்கள் சொந்த பந்தம் இருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி சொல்லியிருக்கேன், ஏஜென்ட் இருந்தாலும் சொல்லியிருக்கேன். அதனால் வந்து சார் இப்போ இதுக்கு வந்து நமக்கு ஒத்துழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து கொடுக்குறாங்க, கர்நாடகாலேருந்து கொடுக்குறாங்க, தமிழ்நாடு முழுவதும் நம்ம எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து நம்மளுடைய பணத்தை விரைவாக மீட்டு கொடுக்கறதுக்கு விவசாய முன்னேற்ற கழகம் நமக்கு உறுதுணையாக இருக்காங்க. இந்த ஒரு சப்போர்ட்டில் நம்மளுடைய பணத்தை மீட்டெடுக்கணும் சார். நீங்கள் அனைவரும் வரணும். 20ஆம் தேதி வந்து சென்னையில் நடக்குது. 19ஆம் தேதி நைட்டு வந்து சென்னை தேனியிலிருந்து ஒரு 5 பஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஏஜென்ட் எல்லாரும் வரணும். ப்ளஸ் வந்து பாலிசார் எல்லாரும் வரணும். நம்ம எல்லாரும் போய் நம்மளுடைய பணத்தை மீட்டெடுக்கணும் சார். வாங்க.
ரயிலில் வரவங்க
ரயிலில் வரவங்க வந்துக்கலாம் சார். ரயிலில் வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணிக்கலாம், தாராளமாக புக் பண்ணிக்கலாம். டேட்டு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, 20/2/2025 வியாழக்கிழமை சார். வியாழக்கிழமை காலையில் 10 மணிக்கு சென்னை எக்மோரில் ராஜரத்னம் ஸ்டேடியம் என்கிற இடத்துல உண்ணாவிரதம் விவசாய முன்னேற்ற கழகம் தலைமையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா PACL பண மீட்பு போராட்ட குழு தமிழ்நாடு, அதில் வந்து மாநில செயலாளர் ரவிச்சந்திரன், தலைவர் வந்து திருப்பூர் சார்ந்த ரவிச்சந்திரன், அவங்களுடைய முன்னிலையில் நாம் எல்லாருமே நம்மளுடைய பணத்தை எல்லா தலைவரும் அங்கே வர இருக்காங்க. முக்கியமான தலைவர்கள்லாம் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ண போகிறாங்க. இந்த பணத்தை மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பம், அரிய வாய்ப்பு. நாம் வந்து உறுதியாக பயன்படுத்தி விரைவாக பணத்தை பெறுவதற்கு அனைவரும் வருக வருக என உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Thank you sir. நன்றி.
சரிங்க. அவ்வளோதான்.
இதை கூட காமிக்கிறாரா?
போதும்.
சரிங்களா? இப்ப 20ஆம் தேதி மீட்டிங் கன்ஃபார்ம். நீங்க ட்ரெயின் புக் பண்றவங்க எப்படி வரீங்களோ எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? 20ஆம் தேதி காலையில 10 மணிக்கு நம்ம அங்கே ஆஜராகிறோம். மாலை 5 மணி வரைக்கும் உண்ணாவிரத போராட்டம் நடக்க போகுது. ஏன் இந்த போராட்டம்லாம் நடத்துறோம்? இப்ப ஏஜென்ட் இல்லாம கஸ்டமரா யாராச்சும் வந்துருக்கீங்களா? பணம் போட்டவங்க மட்டும்.
என்ன சேர்த்து கவர் பண்ணுங்க, என்ன சேர்த்து.
யாரும் இல்லை, எல்லாமே ஏஜென்ட் தான் வந்திருக்கோம். ஓகே, ஃபீல்டு ஒர்க்கர்னா முதல்ல PACL விஷயம் என்னங்கிறத மட்டும் சுருக்கமாக நான் சொல்லிடுறேன்.
இது இல்லை இல்லை, இது இந்த இதில் போவோங்க.
இதை நீங்கள் அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கு பிறகு
அந்த
கூட்டத்தை கவர் பண்ணுங்க, அதுக்காக சொன்னேன்.
நம்ம வேற விஷயங்களுக்கு போயிடலாம்.
இப்படி எடுங்க, திருப்பி எடுங்க.
PACL நிறுவனம் வந்து 1983 ஆரம்பிச்சது, இது எல்லாருக்கும் தெரியும்.
திருப்பிங்களா?
நீங்கள் பார்த்துட்டு எடுங்க.
2000வது வருஷத்துல
அங்கே நின்று எடுங்க.
மிக, அதாவது PACL நிறுவனம் மிக